ஆன்மாவின் பயணம் audio thirty four, voice Chandrakala. சிருஷ்டியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆஹா, என்ன ஒரு அழகான சிருஷ்டி! ஆஹா, என்ன ஒரு வாஸ்ட்னஸ், என்ன ஒரு பரந்த தன்மை! ஆஹா, எவ்வளோ ஒரு அற்புதமான பிரம்மாண்டம்! இது எல்லாம் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அழகு. இது எல்லாமே இன்ட்ரிகேட் பியூட்டி, இன்ட்ரிகேட் ஆர்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புரியாத புதிர் போலது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒருமை, இரட்டைத்தன்மை, இந்த ரெண்டு விஷயங்கள். ஒருமை அப்படின்றது அந்த ஒன்னஸை வந்து ஒன் அப்படின்றத வந்து சார்ந்திருக்கு. இரட்டைத்தன்மை அப்படின்னா இரண்டு விஷயங்கள். இங்க பிரகிருதி மற்றும் புருஷா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த பிரகிருதி அப்படின்னு சொல்லும்போது கண்ணுக்கு தெரிகிற விஷயங்கள், புருஷா அப்படின்னும் போது கண்ணுக்கு தென்படாத பல விஷயங்கள். இந்த ரெண்டோட புரிதல் வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். கண்ணுக்கு தெரியறது எல்லாமே பிரகிருதி, கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் புருஷா. ஸோ ஒவ்வொன்றும் கூட ஒவ்வொரு அற்புதம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம அனுபவபூர்வகமாக தெரிஞ்சுக்கும் போது தான் அதோட முழுமையான அந்த ஒரு ஞானம் வந்து நமக்கு கிடைக்கிது. இது எல்லாமே நம்ம பார்த்தோம்னா இன்ஃபினிட்டி, அனந்தமானது. இங்க அனந்தமான அனந்தமானது அப்படின்னு சொல்லும்போது பல விஷயங்கள், இன்ஃபைனட் மாடிஃபிகேஷன்ஸ், மாற்றங்கள், infinite combinations, infinite recombinations, infinite productions, உற்பத்திகள், இன்ஃபைனட் ரீப்ரொடக்ஷன்ஸ், இதை எல்லாமே ஆதாரமாக செஞ்சுக்கிட்டு இந்த புருஷாவும் பிரகிருதியும் எப்பவுமே இந்த இன்ஃபினிட்டியில இருந்துக்கிட்டே இருக்கும். கண்ணுக்கு தெரியாத விஷயங்களும் இன்ஃபினிட்டியில இருக்கு, கண்ணுக்கு தெரிகிற விஷயங்களும் இன்ஃபினிட்டியில இருக்கு. அப்படின்னா இந்த புருஷா அப்படின்றதும் இன்ஃபினிட்ல இருக்கு, அனந்தமாக இருக்கு. பிரகிருதி அப்படின்றதும் அனந்தமாக இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களோட ஆதாரத்துல தான் இந்த சிருஷ்டி வந்து நடக்குது. இந்த புருஷ நிலையில இருந்து நம்ம எல்லாமே வந்து டிசைட் பண்றோம், பிரகிருதிக்கு வரோம். இங்க பிரகிருதியில வந்து நம்ம இங்க கம்ப்ளீட் பண்ணி திரும்ப அந்த புருஷ நிலைக்கு போகணும். ஸோ இப்போ இந்த ரெண்டுமே கூட சிருஷ்டிக்கிறது நாம தான். We are creators அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தான் இங்க சிருஷ்டிகர்த்தாக்கள். நம்மளை நாமளே வந்து சிருஷ்டி செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
புருஷ ஒரு சில நேரம் புருஷாக, ஒரு சில நேரம் பிரகிருதியாக நம்மளை நாமளே பலவிதமாக பல்வேறு வித விதமாகவும் பல்வேறு விஷயங்களாகவும் பல்வேறு பிரவாகங்களாகவும் நம்மளை நாமளே வந்து இங்க சிருஷ்டி செஞ்சுக்கிறோம். We are the creators. நம்ம எல்லாரும் கூட நம்ம ஒரு கிரியேட்டிவிட்டியில நம்மளை நாம உருவாக்கி இருக்கோம். நம்ம இப்போ இந்த பௌதிக உலகத்துல ஏதாவது ஒரு விஷயம் வந்து புதுமையா செய்யும் போது எவ்வளோ ஒரு கிரியேட்டிவிட்டி, எவ்வளோ அழகா யோசிச்சிருக்கா, எவ்வளோ அழகா பண்றா, எவ்வளோ அழகா இந்த வேலை செய்றா, எவ்வளோ அழகா சமையல் செய்றா. ஒரு புதுசா நம்ம வந்து ஆஹ் எல்லாரும் செய்யறதை விட நம்ம ஒரு புதுசா ஏதாவது செய்யும்போது எவ்வளோ ஒரு கிரியேட்டிவிட்டி, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இங்க நம்ம வாழ்க்கையும் கூட நம்மளை நாம நமக்கு நாமளே வந்து கிரியேஷன் பண்றோம். நம்மளுக்கு நமக்கு நாமளே வந்து உருவாக்கிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயம் கூட நாமளே கிரியேட்டிவா வந்து உருவாக்கின ஒரு விஷயங்கள். இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? We are the creators. நம்ம நமக்கு நாமளே தான் சிருஷ்டிகர்த்தா. யாரோ கடவுள் வந்து நம்மளை இங்க சிருஷ்டி சிருஷ்டி செஞ்சு நமக்கு இந்த கஷ்டங்களை கொடுத்து, இந்த சுகங்களை கொடுத்து, துன்பங்களை கொடுத்து, துக்கங்களை கொடுத்து, நல்ல விஷயங்கள் கொடுத்து நம்மளை இங்க யாரும் அனுப்பல. நம்ம நமக்கு நாமளே தான் இந்த வாழ்க்கையை உருவாக்குறோம். நமக்கு நாமளே தான் சுக துக்கங்கள், கஷ்ட நஷ்டங்கள், துன்பங்கள், இன்பங்கள் இது எல்லாமே நமக்கு நாமளே உருவாக்கிக்கிட்டு நம்ம இங்க வரோம். So we are the creators. இந்த சத்தியம் புரிஞ்சவங்க தான் யோகிகள். ஸோ இந்த சத்தியம் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த புத்தகமும் கூட, இந்த சத்தியம் புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த புத்தகம். இந்த ஞானம் எல்லாம் தான் சத்திய ஞான பிரகாசம். ஓகேங்களா? ஸோ இந்த பயணம் தொடரும்.